அந்த எதிர்பாராத ஒரு பொருளை கொடுத்து உங்களை இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி அழகு பார்ப்பது தான் இந்த உச்சமற்ற சுக்கிரன் எட்டில் இருப்பதுங்க ஐயா. அதனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பெரிய யோகமே என்று சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உடல் உபாதைகள், உடல் அதாவது ஹாஸ்பிட்டல் செலவுகள், சின்ன சின்ன செலவுகள், கொஞ்சம் மன கஷ்டங்கள், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன பாதிப்பு தான். உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், புது வீடு வாங்கலாம், இல்லை கட்டின வீடை வாங்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு குடி போவீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு திடீர் திடீர் என்று எதிர்பார்க்காததெல்லாம் உங்களுக்கு கை கூடும். வண்டி வாங்கினதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். மெதுவாக ஓட்டிகிட்டு போங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டிகிட்டு போங்க. இதெல்லாம் உங்களுக்கு கூடுமான வரையில் பாதுகாப்பாக ஒரு நல்ல விஷயந்தான். உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் மாணவர்கள் கூட கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி பாய் ஃப்ரெண்டே இல்லை என்று ஏங்கிக்கிட்டு இருக்கும் பெண்களுக்கும் பாய் ஃப்ரெண்டு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அதாவது மன சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இதை நீங்கள் அப்படியே பத்திரமாக ஒரு மீடியமாகவே இதை கொண்டு செல்ல வேண்டும். அளவுக்கு மீறினால் அமுத விஷம். அளவுக்கு மீறிய சந்தோஷத்தை கொடுத்த சுக்கிர பகவானும் வந்து பூரிப்பில் இருக்கும் போகிறீர்கள். அதையும் வந்து கண்ட்ரோலாக நீங்கள் வைத்திருங்கள். உங்களால் 4 பேருக்கு உதவி செய்யுங்கள், மனம் மகிழும். 4 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள், உங்களுக்கு மன சந்தோஷம் கிடைக்கும். கோயிலில் போயிட்டு குழந்தைங்க கோயிலில் வந்து அன்னதானம் செய்யுங்கள். குழந்தைங்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு புக்கு வாங்கி கொடுங்க, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. 2025ஆம் ஆண்டிற்கான சுக்கிர பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவான் கேது பகவான் எல்லாமும் பெயர்ச்சி இந்த வருடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம இப்பொழுது பார்ப்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டில் என்பதை நாம் விரிவாக மேஷம் முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம், வாருங்கள். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் எப்படி இருக்கிறது என்று வாருங்கள் பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களுக்கு 8ஆம் வீடு ஆனால் மீனராசியில் சுக்கிர பகவான் 4 மாதங்கள் அமர்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் 4 மாதங்கள் இருக்க போகிறார். அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 120 நாட்களுக்கு உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகிறார்னு வாருங்கள் பார்ப்போம். கூடன் ராகு பகவான் இணைந்து இருப்பது ஒரு நல்ல காம்பினேஷனு. ராகும் உச்சமற்ற சுக்கிரனும் மீனராசியில் இருப்பது, சிம்ம ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் இருப்பது ஒரு பெரிய அளவு பாதிப்புலாம் கிடையாதுங்க ஐயா, நல்லதே என்று சொல்லலாம்.
எப்படி நல்லதே என்று சொல்லலாம். எப்படி நல்லதே என்று சொல்லலாம்? திடீர் பண வரவு. எப்படி திடீர்னு வரும். 8இல் வந்து ஒரு யோகம் உங்களுக்கு. உச்சமற்ற சுக்கிரனால் திடீர் பணம் வரும். ஒரு இன்சூரன்ஸ் பணம் வரலாம் திடீர் என்று. நாள்பட்ட வெயிட்டில் இருந்த பணம் திடீர்னு உங்களுக்கு வந்து சேரலாம். இல்லை ஒரு லாட்ரி வாங்கி பணம் விழ வாய்ப்பு இருக்கிறது, வரலாம். இல்லை யாராவது ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு திடீர் பண வரவு, திடீர் பொருளாதாரம் உங்களுக்கு உயரும். இதை வந்து நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த எதிர்பாராத ஒரு பொருளை கொடுத்து உங்களை இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி அழகு பார்ப்பது தான் இந்த உச்சமற்ற சுக்கிரன் 8இல் இருப்பதுங்க ஐயா. அதனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பெரிய யோகமே என்று சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வரத்தான் செய்யும். உடல் உபாதைகள், உடல் அதாவது ஹாஸ்பிட்டல் செலவுகள், சின்ன சின்ன செலவுகள், கொஞ்சம் மன கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன பாதிப்பு தான். ஒரு 25%, 75% உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்தி தான் உங்களை அழகு பார்க்க போகிறார். சிம்மராசி நண்பர்கள் பார்த்தோம்னா வீட்டில் இந்த எலக்ட்ரானிக் பொருள், எலக்ட்ரிக் பொருள்லாம் வாங்கலாம். அதாவது டிவி, ஃப்ரிட்ஜு, மிக்சி இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கிறதுக்கான யோகம் இருக்கிறது. சோபா செட்டு வாங்கலாம், யோகம் இருக்கிற சோபா செட்டுங்க வாங்கலாம். இதெல்லாம் வந்து வீட்டுக்கு அலங்கார பொருட்கள்லாம் வாங்குகிற யோகம் சிம்ம ராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது. வண்டி வாங்குகிற யோகமும் ரொம்ப அருமையாக இருக்குது. சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே இருந்த வண்டியை மாற்றத்துக்கெல்லாம் யோகம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. வண்டி வாங்கி மாற்றலாம். ஒரு லக்ஸுரி பைக்கு, லக்ஸுரி காரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உச்சமற்ற சுக்கிரன் அவங்க நல்ல இடத்த உட்கார வச்சு அழகு பார்ப்பார். அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாங்குவீங்க. சோபா செட்டில் உட்கார வச்சு அழகு பார்க்குறது சுக்கிரன் தான். பெண்களால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. பெண்கள் என்றால் மனைவி, சகோதரி, இல்லை கேர்ள் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி யார் வேணாலும் இருக்கலாம். பெண்களால் உங்களுக்கு ரொம்ப ஆதாயம் இருக்கிறது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து மன மகிழ்ச்சியை, உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் உச்சமற்ற சுக்கிரன் கொடுப்பார். எப்படி பிரிந்த எங்கேயோ ரொம்ப லாங்கில் இருக்கிற கணவன் மனைவி வெகு தூரத்தில் இருப்பார்கள். இந்த 4 மாதத்துக்கு ஒன்று சேருவார்கள். கணவன் ஒரு இடத்துல வேலை செய்வார், மனைவி ஒரு இடத்துல வேலை செய்வார்கள். டிரான்ஸ்ஃபராக காத்துட்டு இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் வந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து உங்கள் ரெண்டு பேரும் மன சந்தோஷத்தோடு வைத்த உச்சப்பட்ட சுக்கிரன் கண்டிப்பாக செய்வார். உங்களால் உங்களுக்கு நகை வாங்கவில்லைன்னு பார்த்துட்டு இருக்க ஏங்கி இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் நகை வாங்கி போட்டு அழகு பார்ப்பீங்க. புது நகையை வாங்கி போட்டு அழகு பார்ப்பீங்க. துணிமணிகள் புதுசு ட்ரெஸ் போட்டு அழகு பார்ப்பீங்க. உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், புது வீடு வாங்கலாம், இல்லை கட்டின வீடை வாங்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு குடி போவீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு திடீர் திடீர் என்று எதிர்பார்க்காததெல்லாம் உங்களுக்கு கை கூடும். வண்டி வாங்கினதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். மெதுவாக ஓட்டிகிட்டு போங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டிகிட்டு போங்க.
இதெல்லாம் உங்களுக்கு கூடுமான வரையில் பாதுகாப்பாக ஒரு நல்ல விஷயந்தான் உங்களுக்கு. உங்கள் எட்டில் உச்சபெற்ற சுக்கிரன் இருப்பது சிம்மராசிக்கு கூடுமான வரையில் இந்த வண்டிகளுக்கு இன்சூரன்ஸ் போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது, ஒரு பாதுகாப்பு. உங்கள் பேருக்கும் ஒரு பணம் ஃபிக்ஸட் பண்ணி வைக்கலாம். அதாவது பொருளாதாரத்தில் ஒரு கம்பெனியில் ஒரு அரசு வேலையில் பொறுமையாக காத்துட்டு இருக்கிறீங்க நீங்கள் சிம்மராசி அன்பர்கள், உங்களுக்கு உயர் பதவியில் உட்கார வச்சு அழகு பார்ப்பார் சுக்கிரன். பதவி ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேலையை கிடைக்காத அன்பர்கள் கூட இந்த சுக்கிர உச்சப்பட்ட சுக்கிரனால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். எப்படி வேலை கண்டிப்பாக இந்த, ஏன்னா அருமையாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா உங்களை நல்லா ஒரு சேரில் உட்கார வச்சு அழகு பார்ப்பார், வேலையை வாங்கி கொடுத்து. காதல் செய்பவர்கள் இந்த முறை ரொம்ப சந்தோஷமாக உங்களை மனமகிழ்ச்சியோடு வச்சு வைத்திருப்பார். அதாவது கேர்ள் ஃப்ரெண்டே இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் மாணவர்கள் கூட கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி பாய் ஃப்ரெண்டே இல்லை என்று ஏங்கிக்கிட்டு இருக்கும் பெண்களுக்கும் பாய் ஃப்ரெண்டு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அதாவது மன சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இதை நீங்கள் அப்படியே பத்திரமாக ஒரு மீடியமாகவே இதை கொண்டு செல்ல வேண்டும். அளவுக்கு மீறினால் அமுத விஷம். அளவுக்கு மீறிய சந்தோஷத்தை கொடுத்த சுக்கிர பகவானும் அந்த பூரிப்பில் இருக்கும் போகிறீர்கள், அதையும் வந்து கண்ட்ரோலாக நீங்கள் வைத்திருங்கள். உங்களால் 4 பேருக்கு உதவி செய்யுங்கள், மனம் மகிழும். 4 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள், உங்களுக்கு மன சந்தோஷம் கிடைக்கும். கோயிலில் போயிட்டு குழந்தைங்க கோயிலில் வந்து அன்னதானம் செய்யுங்கள். குழந்தைங்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு புக்கு வாங்கி கொடுங்க, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. உங்கள் மனசு சந்தோஷப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய உச்சப்பட்ட சுக்கிரனும் அதிகமாக அவங்கள ஆக்டிவ் ஆவார், நல்லா லாபத்தை கொடுப்பார். செய்ய தொழிலில் வந்து ஒரு லாபம் அதிகமாக ஈட்டி கொடுப்பார். வேலையாட்கள் நிறைய எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆள் பற்றாக்குறை வந்து அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய கம்பெனி விரிவுபடுத்தலாம். பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்கிறவங்க ஒரு பெண்கள் பார்ட்னராக சேர்த்து தொழில் செய்யலாம். அதாவது பெண்கள்னாக்கா ஒரு தங்கச்சி, அக்கா தங்கச்சி கூட பார்ட்னராக வச்சுக்கலாம், மனைவியை பார்த்து பார்ட்னராக வச்சுக்கலாம் தொழிலுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்தையும் ஒரு வளமான ஒரு தொழிலையும் அமைத்து கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் கூடுமான வரையில் நீங்கள் இந்த 4 மாதத்தில் ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணலாம், கடை ஓப்பன் பண்ணலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். வெளிநாட்டுக்கு பயணம் கூட உங்களுக்கு நல்லா இருக்குது. வெளிநாடு போயிட்டு வரது ஏன்னாக்கா ஃப்ளைட்டில் பறக்க போகிறீங்க, மன சந்தோஷம் கிடைக்கும். வெளிநாடு போய் வர யோகமும் உங்களுக்கு இருக்குது சிம்மராசி அன்பர்களுக்கு. ஆன்மீக பயணம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது மேல்மருவத்தூர் போகலாம், சோட்டானிக்கரை பகவதி அம்மன் போய் பார்க்கலாம். இந்த மாதிரி லாங்கில் இருக்கிற கோயிலுங்களுக்கு அம்மன் கோயிலுக்கெல்லாம் சென்று வரலாம். சமயபுரம் மாரியம்மா கோயில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு, ஆன்மீக டூரு, சாமுண்டீஸ்வரி, மைசூர் சாமுண்டீஸ்வரி, இதெல்லாம் வழிபட வழிபட உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் கிடைச்சி உங்களுக்கு அதிகப்படியான சுக்கிரன் ஆக்டிவாக ஆக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதனால் வந்து உங்கள் சுக்கிரன், அதாவது சுக்கிர பயிற்சி என்பது 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்க இந்த சுக்கிர பயிற்சி இந்த 4 மாதத்திற்கு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைத்து கொடுத்து உங்கள் வாழ்க்கை தரத்தையே மாற்றி கொடுத்து ஒரு லக்ஸுரியாக லைஃப்பை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை அழகு பார்க்க போகிறார். உடன் ராகு இருப்பதனால் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு கிடையாது. சுக்கிரன் ராகு இணைவு வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் எந்த வருத்தமும் பட வேண்டாம். அதனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். அதான் அவங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ண பண்ண தான் சுக்கிரனும் உங்களுக்கு அதிகப்படியாக லாபத்தை கொடுப்பார். அதனால் வந்து குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணி சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை நீங்கள் உச்சமற்ற சுக்கிரனுடைய ஆதாயத்தை 100% பெற்று உள்வாங்கி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.